அண்மையில் என்னுடைய பாலிய நண்பன் கணேசலிங்கம் கோபாலசூரியர், நாங்கள் அவரை செல்லமாக சூரியன் என்று அழைப்போம். அவற்றை வீட்டுக்கு வந்தனால் அவர் ஆர்கானிக் முறையில் வீட்டு தோட்டத்தை சிறப்பாக செய்து வச்சிருக்கிறார். அவர் அரச உத்தியோகத்தர், அதாவது ஒரு குடியேற்ற உத்தியோகத்தர், டிப்ளோமா இன் அக்ரிகல்ச்சர் செய்திருக்கிறார். அது என்ற எஃபெக்ட் இந்த வீட்டு தோட்டத்தில் நான் பார்க்க முடிந்தது. யாழ்ப்பாணத்திலேயே நான் பார்த்த மிகவும் பெரிய ஒரு கருவா மரம் இவற்றை வீட்டில் இருந்தது. இப்போ அது சம்பந்தமாக எல்லாம் உங்களுக்கு கதைச்சு அதை எப்படி அவர் செய்தவர் என்பது சம்பந்தமாக தெரியப்படுத்த போகிறேன். சூரி வணக்கம்.
வணக்கம் மச்சான். நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி.
ஆமாம்.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எங்களுடைய அருளப்பலம் வாத்தியார் சொல்லப்படுற அவர்கிட்ட அந்த அரிச்சுவடி ஆனால் அவனை ஏடு தொடக்க போன மாணவர்களில் நாங்களும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற இந்த உறவுகள், நண்பர்கள், இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற உறவுகள் எல்லாருக்குமான அந்த பதிவாக இருக்கட்டும்.
ம் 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 ம்
இதில் ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
சரி.
அப்பா வந்து ஒரு அரச அதிகாரியாக இருந்தவர், ஒரு தொழில்நுட்ப உத்தியோகத்தில் இருந்தவர். என்னுடைய என்னுடைய மூர்த்தி வந்து என்னுடைய உறவு முறையில் என்னுடைய மைத்துனன்.
அதோட ம்
தகப்பனார் ராசியா மாமா வந்து ஒரு சிறந்த விவசாயியாக இருந்தவர்.
ம்
எங்களுடைய அம்மாப்பாவு அப்பப்பாவு எல்லாரும் வந்து நல்ல விவசாயிகளாக இருந்தவர். ஆகவே எங்களுக்கு இந்த விவசாயம் சம்பந்தமாக அல்லது இந்த தோட்டங்கள் சம்பந்தமாக ஒரு டிஎன்ஏ ஆர்என்ஏலே ஒரு விஷயம் மற்றது என்னுடைய படிப்பு இவ்வளோத்தையும் அப்ளை பண்ணி ஒரு சின்ன ஸ்கேலில் சிறிய விஷயங்கள் செய்திருக்கிறேன். இப்போ இதில் மூர்த்திக்கு எவ்வளோ என்னத்தை பிடிச்சு கொண்டது எது கவர்ந்து இருக்குன்றது எனக்கு தெரியாது.
சரி
மூர்த்தி தான் கேட்கணும்.
ரைட். என்னென்னு சொன்னால் எல்லாரும் தோட்டம் செய்கிறது தான், இருந்தாலும் எந்தவித கிருமி நாசினிகளோ அல்லது செயற்கை ரசாயன பசலைகளோ விடாமல், ஆனாலும் இந்த பயிர்களை பார்க்கும்போது மிகவும் குளிர்மையாக நல்ல பெரிய பெரிய விளைபொருட்கள், அதாவது பப்பாசி என்றால் பப்பாசிக்காய் மிகவும் அழகாக இருக்குது. நான் பின்னால் காட்டுறேன் பாருங்க. இந்த இதான் தெரிகிற பப்பாசியை பாருங்க, மிகவும் பெரிய பெரிய காயோட இருக்குது.
கொய்யாங்க.
அடுத்து கொய்யாக்காய், ஒரு கொய்யாவின் நிறை நான் நினைக்கிறேன் அது ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ வரும், அப்படி பெரிய கொய்யாக்காய் இருக்குது. அடுத்த இதை நான் பின்னுக்கு இருக்கு பாருங்க.
இது தேசி.
ஓ, இது தேசி மரம். இதுல பிஞ்சு பிடிக்கிறது தெரியல, பார்ப்போம்.
இல்லை, இதுல இதுல மச்சான் தேசி இப்போ பிஞ்சு பிடிக்குது.
ஆனால் செழிப்பா இருக்குது.
இதுல பெப்பர், இதுல மிளகு, அதுல என்னன்னா நான் வந்து கண்டியில எங்களுக்கு அந்த கண்டியில குண்டசாலை அல்லது கண்ணருவா அந்த இடங்கள்ல விஜயம் செய்யக்குள்ள சில சில விஷயங்கள் என்னை கவர்ந்தது.
ஆ. ம். ம்.
நான் அதுல வந்து இந்த கருவா, இந்த பெப்பர், இந்த மிளகு இப்படியான விஷயங்களை கொண்டு வந்து நான் அதை விட உரும்பிராயில ஒரு ஃபார்ம் ஒன்று இருந்தது.
ம்.
அதுல வந்து இந்த பப்பாசில ரெட் லேடி வெரைட்டி வந்து பிரீட் வந்து நல்ல வெரைட்டி எனக்கு கண்டுபிடிச்சு நான் அதுகளையும் நாங்கள் செய்தாங்க.
ம்.
இதுல என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், நான் கொஞ்சம் ஜமுனாபாரி ஆடும் வளர்க்கிறேன். இதுல வந்து என்னுடைய முயற்சி என்றதுக்கு அப்பால என் துணைவியர், என் மனைவி வந்து மனைவியின் தகப்பனார் தாய் அவியல் வந்து ஒரு நல்ல சிறந்த விவசாயிகள்.
ம். ம். விவசாயம்.
அவியலின் அந்த நாலேஜ் வந்து இவா பார்த்து பார்த்து வளர்ந்தபடியால் இவா இவாவும் அதுக்குள்ள அப்ளை பண்ணினாச்சு நிறைய விஷயங்களை வந்து.
ம். ஓ.
சொன்னால் நான் படித்த படிப்பை வச்சு அப்ளை பண்றது, அவைய ப்ராக்டிக்கலா அப்ளை பண்றது.
வேஸ். ஆ. ரைட்.
அதுல அவாவும் இதுல அப்ளை பண்ணிக்கிறா.
ஆ.
எல்லாரும் பெரும்பாலான என் நண்பர்கள், என்னுடைய சக நண்பர்கள் அல்லது என்னை விட உயர் அதிகாரிகள் வந்து இந்த இடத்துல அந்த நேச்சுரல் அந்த இயற்கை சூழலை ரசிச்சு போட்டு போறவங்க.
ம்.
அதுல மூர்த்தியையும் கவர்ந்திருக்கு. பாப்போம், சொல்லு மூர்த்தி.
சரி. ஓ, இதுல முதல்ல நான் எல்லா பயிர்களும் எல்லாரும் நடுகிறேன் தான். இருந்தாலும் இந்த கருவா மரத்தை பற்றி ஒன்று கேட்கணும். என்னன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் இந்த கருவா மரம் பெருந்தோட்டத்துல தான் வளரும், அங்கதான் இது உற்பத்தி அப்படி எல்லாம் கதைச்சு கொண்டிருந்தவ.
ஜஃப்னாலு இல்ல, இதுல வந்து என்ன விஷயம்னு சொல்லி சொல்ல போனால், இப்ப கருவா கருவா அண்ட் ஆப்பிள் அண்ட் பெப்பர் இதுகள் உண்மையில வந்து ஈர வலயங்கள்ல வளரக்கூடிய மாதிரி இருக்கும்னு தான் எங்கட எங்கட அடி இதுல அக்ரிகல்ச்சர் ஸ்டடியில சொல்லுது வந்து.
ம். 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 ஓ.
இருந்தாலும் நான் அதை கொண்டு வந்து யோசிச்சு பார்த்தா இது நல்ல மண், நல்ல ஃபெர்டிலைசர், நல்ல தண்ணி, ஆகவே இதுக்கு ஒரு அப்ளை பண்ணி பார்ப்போம்னு யோசிச்சேன்.
ம். ம். ம்.
ஆனா கருவா வந்து அது என்ன வெரைட்டி, அதுக்குரிய பிரீட் நேம் எல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
கருவா ஓகே நல்லா வந்திருக்கு. அது இப்போ ப்ரோசஸ் வந்து எப்படி செய்யறது கொள்றதுன்றதை வந்து நான் படித்தது நான் அதில் ப்ரோசஸ் பண்ணி இப்போ எனக்கு கறிக்கு தேவையான மிளகாய் தூள் இடிக்கக்குள்ள அல்லது அப்படியான விஷயங்கள் செய்யக்குள்ள எந்த கருவாவே நான் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு வந்து.